இது வந்துட்டு ஒரு கிலோ, ஸோ இது ஒரு கிலோ சீவக்காய்ங்க. இது கூடவே வெந்தயம், பாசிப்பயிறு, செம்பருத்தி, கூடவே எலுமிச்சை தொப்பை சேர்த்து அரைப்போங்க.
இப்போ நம்ம இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இது நம்ம வீட்டு செடி செம்பருத்தி பூங்க. டெய்லியும் சாமிக்கு பறித்து வச்சதுக்கப்புறமா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுப்போம். இது கூடவே ஆவாரப்பூங்க. அம்மா வந்துட்டு வாக்கிங் போயிட்டு வரும்போது பறிச்சுட்டு வருவாங்க. டீக்கு போக மிச்சத்தை நாங்கள் ஆவாரப்பூ இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுப்போம். இது கூடவே எலுமிச்சை தொப்பைகள், லெமன் ரைஸ், லெமன் ஜூஸ்லாம் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமா எலுமிச்சை தொப்பைகள் மட்டும் தனியாக எடுத்து வச்சுப்போங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா காற்றடிக்கிறங்காட்டி காற்றுல பறக்க ஆரம்பிச்சிருங்க.
பையன் வந்துட்டு இந்த மாதிரி போட்டுறாதீங்க. இதை வந்துட்டு திருப்பிட்டு போடுங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு போட்டிங்கன்னா தான் உள்ளே இருக்கிறது வந்துட்டு சீக்கிரமாக காயும். இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு காயாது, இந்த மாதிரி வந்துடும்.
இது கூடவே நம்ம சீகக்காயும் காய வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அமுத்தும் போது சீகக்காய் டக்குன்னு உடையணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காயிற அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். சீகக்காயை நீங்கள் நல்லா காய வைக்கல அப்படின்னா சீகக்காயோட தன்மையை மாறி போயிடுங்க. இப்போது சீகக்காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா சீகக்காய்க்குள்ளே நிறைய தூசுக்கள் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் இந்த அரப்பு கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பூந்தி கொட்டை சேர்த்திக்கலாங்க. பூந்தி கொட்டை, வெட்டி வேர் இது எல்லாமே சேர்த்திக்கலாம். ஆனால் இது நம்ம எதுவுமே சேர்த்தலைங்க. நம்மளுக்கு என்னங்க, ஹேர் நல்லா க்ரோ ஆகணும், நம்மளோட உடம்ப நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கணும், தலையில் இருக்க அழுக்குகள் போகணும், அதுதானேங்க. இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறுங்க. அதே கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பயிறு சேர்த்திங்களோ அதே கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு நீங்கள் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. இதையும் நம்ம ஷேஹக்கா கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காய வச்சுக்கலாங்க. பாசிப்பயிறு வெந்தயத்தையும் சேர்த்தி அரைச்சிங்க அப்படின்னா நுரை நிறையா வருங்க.
இப்போ நம்ம இதை அரைச்சி ஆற வச்சு ஒரு பாக்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த சீயக்காய் பவுடரை எப்படி யூஸ் பண்ணுறது, தலைக்கு குளிக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த பாக்ஸ் கூட வந்து ஸ்பூன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் three spoons of shikakai powder add பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உங்கள் முடிக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த சீயக்காய் பவுடர் ஹேருக்கு மட்டும் க்ரோத் குடிக்கும் கொடுக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. டஸ்கி ஸ்கின் டஸ்கி ஸ்கின்னும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரைட் அண்ட் க்ளோயிங்காக இருக்கும். இப்போ இந்த சீயக்காய் பவுடர் கூட நம்ம warm what warm water add பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது, வெது வெதுன்னு இருந்தாலே போதுங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி அவ்வளோக்கா வராது, வந்துன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு லாங் ஹேர் வேணும், ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சீயக்காயை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. எனக்கு வந்துட்டு கோல்டு அண்ட் வீசிங் ப்ராப்ளம் இருக்கங்காட்டி நான் வந்துட்டு இந்த மாதிரி தேய்க்க மாட்டேன். ஜஸ்ட் அப்படியே போய் குளிச்சுட்டு வந்துடுவேங்க.
நம்ம சீயக்காய் கொஞ்சம் வித்தியாசமான கலரில் தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம தேவைக்கு அதிகமான செம்பருத்தி பூ சேர்த்திருக்கங்காட்டி தாங்க இந்த கலரில் இருக்குது.
இதில் ரெண்டு மைகோதி இருக்குது. இது சிங்கிள் மைகோதி, இது ரெட்டை மைகோதி. குளி இப்போ நான் தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டேங்க. குளிச்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி மைகோதி யூஸ் பண்ணி நல்லா கோதி கொடுங்க. ரெடி ஆகிட்டு வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டேங்க. இந்த சீகக்காய்க்குள்ளே வெட்டி வேறு, அரப்பு, பூந்தி கொட்டை இந்த மூணையும் நாங்கள் சேர்த்திக்கலங்க. ஏன்னா தலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா தலைமுடி ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு என்னங்க, முடி நல்லா க்ரோ ஆகணும், நல்லா கருப்பு கலரில் கருகருன்னு வரணும், அதுதானங்க. அதுக்கு இந்த பொருட்கள் சேர்த்துனாலே போதும். நீங்கள் குளிக்கிறதுக்காக சால்ட் வாட்டர், போர் வாட்டர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சீகக்காய் அரைக்கும் போது பூந்தி கொட்டை, அரப்பு கூடவே வெட்டிவே சேர்த்துனீங்க அப்படின்னா குளிக்கும்போது உங்களால் தேய்க்கும் போது நுரையும் வராதுங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா குளிச்சு ஒரு ஃபீலும் இருக்காது, முடி ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நாங்கள் ஆட் பண்ண பொருட்கள் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி சீகக்காய் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சால்ட் வாட்டர், போர் வாட்டர் எந்த வாட்டர் வேணாலும் குளிக்கலாங்க, நிறையும் நல்லா வரும். நாங்கள் சேல் பண்ணுற சீகக்காயும் இந்த மா இந்த ப்ராசஸில் தாங்க நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த சீகக்காய் பவுடர் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சீகக்காய் பவுடர் எல்லா டைப் ஆஃப் வாட்டருக்கும் செட் ஆகுங்க. மறந்துட்டனே. ஒரு சிலருக்கு இன்றைக்கி ஷாம்பு போட்டு குளித்தா நாளை தலையில் கண்ணு பொங்குங்க. அதுவே நம்மளோட சீகக்காய் ப்ராடக்ட், அந்த சீகக்காய் பவுடர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கி அதை போட்டு குளிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு நாளான்னைக்கு எப்போவுமே கண்ணு பொங்காதுங்க.
நம்ம சீயக்காய் பவுடர் எல்லா டைப் ஆஃப் வாட்டருக்குமே செட் ஆகுங்க. அட் the same time நீங்கள் ஆயில் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அந்த ஆயில் வீடியோவில் கடைசி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த செம்பருத்தி பூவில் ஆயில் இருக்கும், அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி அதை ஹெட்லாம் முடிக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் அதை அப்ளை பண்ணிவிட்டு இந்த சீயக்காய் பவுடர் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. முடியும் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாவே வளருங்க. வீடியோ எடுக்க தப்பாக சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, சொல்லு. பரவாயில்ல.
உங்கள் யாராவதுக்கு ஆவாரம்பூ மெடிக்கல் யூஸ்க்கு வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் கிராமத்தில் இருக்கங்காட்டி ஆவாரம்பூ கொஞ்சம் ஈஸியாகவே கிடைக்குங்க. நிழலையே காய வச்சு உங்களுக்கு கொரியரில் சென்ட் பண்ணுறோம்.